Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தி சாலட். இதுக்கு வந்து பட்டர் ப்ரக்கோலி சாலட்னு சொல்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம ரெகுலராக வந்து சாலட் சாப்பிட்றது வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கிறது நல்லதுங்க. பட்டர் ப்ரக்கோலி காலிஃப்ளவர் சாலட் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பட்டர் ப்ரக்கோலி காலிஃப்ளவர் சாலட் பண்ணுறதுக்கு ப்ரக்கோலி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி காலிஃப்ளவரும் அதே சைஸுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்த தண்ணியில் வாஷ் பண்ணி அலசி எடுத்துட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பட்டர் சேர்த்தாதாங்க நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் லேசாக ஸ்டர் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்காக பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வச்சுருக்கிறது வந்து சில்லி ஃப்ளேக்ஸு. இது வந்து வீட்டிலேயே அரைச்ச கோர்ஸ்லி க்ரஷ்டு பெப்பர் பவுடர், அதாவது மிளகுத்தூள் கரகரப்பாக பொடிச்சது. அது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். தகுந்த அளவு உப்பு. இதோட வந்து மிக்சட் ஹெர்ப்ஸு, கடைகளில் கிடைக்கிற மிக்சட் ஹெர்ப்ஸை நம்ம வாங்கிக்கலாங்க. இது வந்து ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும் எந்த ஒரு சாலடுக்கும் வந்து இந்த மாதிரி ஹெர்ப்ஸு. இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். முதல்ல பட்டர் சேர்த்துக்கலாம். பிளாப் ஆஃப் பட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், பட்டர் வந்து உருகிடுச்சு. இதில் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதில் இந்த ப்ரக்கோலி சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஸ்டர் ஃப்ரை பண்ணணுங்க. ஜஸ்ட் ஹாஃப் குக் பண்ணால் போகிறோம். நம்ம விரும்பினா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். லேசாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். ஒரு மூடி மேலே மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் இது வந்து ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சமாக உப்பு தூவிக்கிறேன். உப்பு தூவினா என்ன ஆகுனாக்கா அதில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் சீக்கிரம் வெளியில் வரும். ரொம்ப சீக்கிரம் ஃப்ரை ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹாஃப் ஃப்ரை ஆனால் போருமானது. இன்னும் ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சமாக போடுறேன், அதிகம் தேவையில்லை. மிளகுத்தூள், பெப்பர் பவுடர் இது நல்லா தாராளமாகவே போடலாம். இதோட சில்லி ஃப்ளேக்ஸ். மிளகாய்க்குன்னு ஒரு தனி சுவை இருக்குது, மிளகுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குங்க. அது ரெண்டுமே இதை சேரட்டும். இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இதோட மிக்சட் ஹெர்ப்ஸ், உலர்ந்த நறுமண இலை, இது வந்து நம்ம கடைகளில் கிடைக்கிறது தான். இதுவும் நம்ம ஓரளவுக்கு போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இதில் கலந்துடலாம். மிக சுவையான இந்த சாலட் ரெடி ஆயிடுச்சு.
பட்டர் ப்ரக்கோலி காலிஃப்ளவர் சாலட் தயாராகிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக ப்ரக்கோலியில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறையா இருக்குது, நார் சத்தும் நிறையா இருக்குது. காலிஃப்ளவரும் ரெண்டும் சேர்றப்ப நல்ல நார் சத்து இருக்குது. நல்லா ஸ்லோவாக மென்று நிதானமாக சுவைச்சி நம்ம முழுங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து முழு பலனையும் அளிக்கும். இதில் வந்து இதே காம்பினேஷனில் நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இந்த ப்ரக்கோலியோட டோஃபு சேர்க்கலாம். நம்ம வந்து சோயா பன்னீர் இருக்குங்களா, டோஃபு வந்து கட் பண்ணிக்கோங்க. அதை டோஃபு வந்து சேர்த்து இதோட ஸ்டர் ஃப்ரை பண்ணிங்கனாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே வந்து டோஃபுவோட மிளகுத்தூள், மிளகு சீரகத்தூள் அந்த மாதிரி சேர்க்குறப்ப டோஃபுனுடைய அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்மெல் இருக்கும், அது தெரியவே தெரியாதுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ப்ரக்கோலி அண்ட் டோஃபு காம்பினேஷன் வந்து எப்போவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரெகுலராக வந்து எவ்ரிடே ஆல்மோஸ்ட் வந்து ப்ரக்கோலி அண்ட் டோஃபு சாலட் வந்து சாலட் மாதிரி இல்லை, லேசாக ஸ்டர் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறது ஒரு பழக்கமாக ஆக்கி வச்சுருக்கேன். இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு protein நல்லா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறேன். ஜஸ்ட் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா protein வேணாக்கா நம்ம வறுத்த வேர்க்கடலையோ வறுத்த வால்நட்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மேலே தூவிக்கலாம். இல்லை வெள்ளரி விதை எதை வேணால் தூவிக்கலாங்க. எள்ளு ஆளி விதை கூட தூவிக்கலாம். அது எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு ஒரு க்ரன்ச்சினஸும் கொடுக்கும், இன்னும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஃப்ளேவரும் கொடுக்கும், எக்ஸ்ட்ரா protein கிடைக்கும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாற்றி எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.